அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பாளரும் தென்னகம் விஷ்ணு அவர்களை தான் நேர்காணல் சந்திக்க போறோம். வாங்க, அவர்கிட்ட சில கேள்விகள் இருக்கு, அதை முன்வைக்க. இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வந்து களத்துக்கு வந்திருக்கீங்க. எல்லாரும் உங்களை வந்து ஒரு வலைவலி பக்கத்தோட நிறுவனராக தான் தெரியும். தென்னகம் விஷ்ணுன்னா அதுக்கு ஒரு பிராண்டு, இந்த மாதிரிதான் நினைச்சிருக்கீங்க. ஆனா நீங்க களத்துல எந்த அளவுக்கு செயல்படுறதுன்றது இது வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. அது இன்னைக்கு இந்த களத்துல எப்படி செயல்படுறீங்க, மக்கள் உங்களை எப்படி வரவேற்கிறாங்க?
நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய எல்லா துறை எல்லாரும் நம்ம ஒரு ஆள், அவ்வளவுதான். யூடியூப்ங்கிறது நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் நம்ம உருவாக்கியிருக்கோம். நம்மளுடைய கருத்துக்களை பதிவு பண்றோம். தமிழ் வளர்ச்சிக்கு அப்புறமா பண்றோம். இன்னொன்று, நான் இங்க எடுத்து இதே தெரியும், இது போல இந்த இடைத்தேர்தலும் நான் வந்தேன். அது போல நாங்குநேரி அந்த பரப்புரையில நம்ம தொடர்ச்சி நல்லபடி செய்யிருக்காங்க. நம்ம தென்னகத்திலே பல விஷயம் பதிவு பண்ணியிருக்கோம்.
இந்த மக்களுக்கு வந்து நேரடியா சந்திக்கிறதுக்கும் வலையொலியில பாக்குறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒரு கருத்தை வந்து நம்ம சொல்லும் போது அவங்க நல்ல கருத்துக்களை முன்வைக்கிறாங்க, அவங்களை பின்தொடரலாம்ன்றதுக்காக நம்ம சப்ஸ்கிரைப் உள்ள வந்து தொடர்ந்து பயணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, சேனல்
அவங்க வந்து நேர்ல பார்க்கும்போது ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன் காட்டுவாங்கல்ல,
மகிழ்ச்சியா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. வாங்க சொல்லுவாங்க. இல்ல நமக்கு யாரும் தெரியாது, ஆனா நம்மள எல்லாரும் தெரியும்.
அதுதான் இது.
தமிழ் தேசிய தளத்துல பயணிக்கிறதால நம்ம உறவு நமக்கு தெரியுது. அது ஒரு நல்ல விஷயம் தானே, மகிழ்ச்சியான விஷயம் தானே. நம்மளெல்லாம் தெரியுது அப்படிங்கிறது பொதுவாகவே இந்த வாழ்க்கையில வந்து புகழ் அப்படிங்கிற போதுதான் பல பேர் வந்து புகழ் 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 நம்ம அப்படி இல்லை, நம்ம புகழ் அப்படின்ற ஒரு கட்சியில இருக்கோம், தமிழ் தேசிய இருக்கோம், பயணிக்கிறோம், தமிழ் தேசிய இருக்கோம், தொடர்ச்சியா பேசுறோம், ஊடகத்துல நம்ம வரோம். அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு இந்த ஒரு அன்போட அவரோட பேசுறது நமக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
இப்ப இந்த தேர்தல் காலம் வந்து ரொம்ப வித்தியாசமானது. போன இடைத்தேர்தல்ல வந்து எல்லாரும் பட்டியல போட்டு அடைச்சு வச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த இடைத்தேர்தல வந்து அந்த மாதிரி எதுவும் இது வரையும் நான் சுற்று பயணம் பண்ணியிருக்கேன், தொகுதி முழுக்க போயிருக்கேன், அந்த மாதிரி எதுவும் இல்லை.
எனக்கு நீங்க சொல்றது ஒரு இது உருவாக்கிட்டேன். அதாவது இப்ப யாரும் திமுக பரப்பு செய்யற மாதிரியே தெரியலையே. அன்னைக்கு காலைல ஊர் பண்ணேன், ஈரோடு இங்க பரப்புரை கண்டிருக்கேன். காலைல ஒரு 6 மணி இருக்கும், முழுக்க கூட விடியல. 6 மணிக்கே நம்ம ஆந்திர கட்சிக்காரர்கள் என்ன செய்றாங்க, தும்பரி எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு ஒரு கடைக்கு. மறந்தேன் நான். உண்மையில நான் எங்க ஊர்ல கூட அப்படி பண்ண முடியாது. 10 மணிக்கு மேல பரப்புரை ஆரம்பிப்போம். பிறகு வந்து 10 மணி வரைக்கும் நாங்க பண்ணுவோம். நம்ம அப்படியே அந்த சமயம் வீட்டுக்கு போயிடுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் கிளம்பி காலைல வந்துடுவோம். காலைல 6 மணிக்கே எழுந்திரிச்சு பரப்புரை போறோம். நம்ம போது வியப்பா இருக்கு. நம்ம கட்சிக்காரங்க இவ்வளவு ரொம்ப வேலை செய்றாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது அவ்வளவுதான் இருக்கு. நம்ம கட்சிக்காரங்க அந்த பணிமனை இருக்காது, அப்படியே நீட்டா அப்படி சொகுசா இருக்கும், ஏசி போட்ட போறோம். நம்ம அப்படி கிடையாது. அப்படி சமைக்கிறாங்க, அப்படி படுத்துட்டாங்க, சாப்பிட்டு மொபைல் பண்றாங்க. மக்கள் மக்களாக மக்களுக்கான ஒரு படை எப்படி அந்த தலைவர் வச்சிருந்தாரோ அதே போல நம்ம தமிழ்நாட்டை ஒரு படையை உருவாக்கியிருக்கா. ரெண்டு பேரும் பார்க்கும்போது வியப்பா இருக்கு.
தமிழர் கட்சியில இருந்து பொறுப்பாளர்கள் உறுப்பினர்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு ஈடுபாடோட 6 மணிக்கே போய் செயல்படுறாங்க, துண்டறிக்கை கொடுத்து பரப்புரை பண்றாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம மக்களுக்குமான மண்ணுக்குமான அரசியலை முன்வைக்கிறாங்க, அதுக்காக உறுதியா நிக்கிறாங்கன்றது. ஆனா மக்கள் அதை எப்படி எதிர்பார்க்கறாங்க? 6 மணிக்கே வந்துட்டாங்க, என்னடா இவங்க எதுவுமே இல்லைனாலும் செய்யறாங்க அப்படின்னு பாக்குறாங்களா, இல்ல ஏன் இவ்வளவு நேரத்துக்கெல்லாம் வராங்க இவங்க ஒண்ணுமே கொடுக்க போறது இல்லையே அப்படின்னு பாக்குறாங்களா?
அது காலையில அந்த கடையில பார்த்தோம்னா முழுக்க முழுக்க அந்த சீமான் அவர்களை வந்து விமர்சித்து எல்லா பத்திரிகையும் வந்து செய்தி கிண்டல் பண்ற விதத்துல RSS கைக்கூலி அப்படின்னு முழுக்க முழுக்க விமர்சிச்சு தான் போடுறாங்க. மக்கள் மத்தியில் வந்து அண்ணனை பத்தியும் கட்சியை பத்தி தவறான ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்குறதுக்கு பல பேர் வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா எதுவுமே எடுபடாது. ஏன்னா நம்ம திருப்பி நம்ம பேசுறோம்ல, அங்க டீ சாப்பிடும் போது அங்க ஒண்ணு கேட்கறாங்க, உங்க கட்சி வந்து இந்த மாதிரி அந்த RSS சேர்ந்து செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு நக்கலா கேட்கிறாங்க. ஒரு ஓட்டுநர் கேட்கிறாங்க, இந்த ஊருக்காரரு எந்த ஊருக்கு கேட்டாரு, நான் மதுரை பக்கம் சிவகங்கை. அப்படியே எங்க அண்ணன் இந்த மாதிரி செய்யறாங்க, RSS எல்லாம் நீ பாத்தீங்கன்னா நான் சில கேள்வி கேட்டேன், அதுக்கப்புறம் வாயை திறக்கவே கிடையாது. அப்போ தவறான கண்ணோட்டத்தை உருவாக்க நினைக்கிறாங்க, அதை உடைக்க வேண்டிய வேலையை நம்ம செய்வோம். 6 மணிக்கு காலைல பரப்பு செய்வோம். உண்மையிலே நல்ல ஒரு உணர்வு சொன்னா காலையில அந்த 6 மணி வந்து ரொம்ப மணி வரைக்கும் தான் வீட்டுல இருப்பாங்க. எல்லாரும் ஸ்கூலுக்கு போறதோ, காலேஜ் போறதோ, வேலைக்கு போறதோ, இந்த மாதிரி இடத்துக்கு போயிருவாங்க. அதற்கு முன்னாடியே போயிட்டு அவங்க அணுகி நம்முடைய பரப்பு செய்யும்போது திமுக பிடிக்காதவங்க இருப்பாங்கல்ல, கட்டாயமா இருப்பாங்க. இன்னைக்கு பாஜக போட்டி ஈரோடு
இல்ல, திமுக எல்லா கட்சியுமே அவங்களுக்கு எதிர்க்கிறவங்க இருக்காங்க, ஆதரிக்கிறவங்களும் இருக்காங்க.
இல்ல, இன்னைக்கு இருமுனை போட்டியாக தான் இருக்கு.
அந்த
ஈரோடு திமுக versus நாம் தமிழர் அப்படிங்கிறது திமுக போட்டி versus நாம் தமிழர் தான் இருக்கு. அப்போ அதிமுக போட்டி இல்லை. அதிமுக கட்சிக்காரங்க யாருக்கு கொடுப்பாங்க? கண்டிப்பா திமுக கொடுப்பாங்க. பாஜக போட்டி இல்லை. காங்கிரஸ் அவங்க கூட்டணி தான் போட்ட அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய டிடிவி போட்டி இல்லை, விஜய் போட்டி இல்லை. இந்த கட்சிக்காரங்களாம் வாக்காளர் இருப்பாங்க, குறைஞ்சபட்சம் அவங்க யோசிச்சு பார்ப்பாங்கல்ல, யார் சரியா நிக்கிறா, திமுக பிடிக்காத ஒரு வாக்காளர் இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சி நேசிக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் இருப்பாங்க. அப்ப நம்மளுடைய பரம்பரை கூட கொஞ்சம் நம்ம கொடுக்கும்போது அதற்கான செழுமைங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகும். நம்ம கண்டிப்பா நிச்சயமா அந்த முறை வந்து கடந்த முறையை விட அதிகமா வாக்கு வாங்கி வெற்றி பெறுவோம். நிச்சயமா வெற்றி பெறுவோம்
உங்க தரப்புல வந்து வெற்றி வாகை சூடுவோம், வெற்றி கட்டாயம் எங்களுக்கு தான் அப்படின்னு. ஆனா நேற்று வந்து சீமான் அண்ணன் போற பாதையை வந்து மறுத்துக்கிட்டு வரக்கூடாது, எங்க பகுதிக்கு வரக்கூடாது சீமான் அண்ணன், அவர் அப்படியே போக சொல்லுங்க, அவர் வந்து எங்க பெரியார மரியாதையா பேசிட்டு எங்க மண்ணிலே வந்து ஓட்டு கேட்கிறாரு, அவர் வரக்கூடாது
அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு
அப்படின்னு நாலு பேர்
பண்றாங்க. 4 பேரும் அவரு அவ்வளவுதான் இருந்தாங்க, 4 பேர் தான் இருந்தாங்க.
கேரம் போர்டு கேரம் போர்டு இருப்பாங்க நினைக்கிறேன். நாலு பேரு சீமான சத்தம் கேட்கிற வாடா அப்படின்னு கிளப்பி இருப்பாங்க. காமெடி பேசுவாங்க. நாலு பேர் சேர்ந்து சவுண்ட் கொடுத்தா இவங்க செய்யற பிரச்சனை தேவையான வேணுமா? சீமான் சும்மா அவங்க கோபம் கொடுத்தா கூட சும்மா இருப்பாரு, கண்டுக்க மாட்டாரு, பேசாம போயிருவாரு. அவங்க அவர் ஆர்டபிலிட்டி எங்க மண்ணு வந்து பேசுவியா அப்படின்னா அவர் எப்படிப்பட்டவங்க, இவங்க அமைப்பு தலைவர் இருக்காங்க, பெரியார் அமைப்பு இருக்காங்க, அவங்க தலைவர் இருப்பாங்க இல்ல, அவங்க எல்லாருக்கும் சீமான் யாரு தெரியும். அவங்களே பேசிருக்காங்க சீமான் யாருன்னு பேசிருக்காங்க. சும்மா விட்டா போகல, ஏதாவது ரொம்ப பேச்சுமே முன்னாடி இருந்த விட பல மடங்கு இறங்கி செய்வாங்க அப்படின்னு ரெண்டு சின்ன செய்யுங்க. இது பெரியார் மண் இல்ல, கண்ணு இல்ல, பெரியாரே எங்களுக்கு மண்ணுன்றாரு பாத்தீங்களா?
அப்படிதான் நான் அதுதான் கேட்க வந்தேன். இத்தனை நாள் பெரியார் மண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரு, இப்ப எங்களுக்கு பெரியாரே மண்ணுன்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்களா?
உண்மைதானே? இன்னொன்னு கேளுங்க, விகடன் நினைக்கிறேன் அந்த இதுல வந்து ஒரு ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க. என்னன்னா சீமான் வந்து முதல் நாள் பரப்புரையில பெரியாரை பத்தி பேசவே இல்லை, பயந்துட்டாரு, இந்த மாதிரி ஒரு ஆர்டிகலை போட்டு பின்வாங்கிட்டார் சீமான் மாதிரி செய்தி போடுறாங்க. இது அண்ணன் கண்ணு கண்ணு போய் தெரியும், அண்ணே பார்த்துருப்பாரு, என்னடா என்னை பார்த்தா என்னடா தெரியுது நினைச்சிட்டு செய் செய் நான் இப்படி செஞ்சுட்டேன். இந்த அடிய வேட்பாளர் ஓட்டு கேட்கறது இல்லை. இவங்க ஓட்டு போட்டுறாங்க, பெரியார் கேட்கிறாங்கல்ல, அவங்க எவனுக்கு ஓட்டு போட்டுறாங்க, பிம்பத்தை கொண்டு உடச்சிட்டாங்க, உடச்சு மண்ணாக்கிடுவோம். இப்படி விரைவில் மண்ணாக்கிடுவோம். ஈரோடு பரப்புரை போறோம்லையும் இதே ஈரோட்ல அந்த ஈவ ராமசாமி இருந்தாங்கல்ல, அவருடைய பிம்பத்தை உடச்சு மண்ணாக்கிட்டா.
இல்ல, நாம் தமிழர் கட்சி களப்பணியால கட்சி வளர்றதை விட இந்த திமுகவும் திக கட்சிக்காரன் பண்ற இதுலதான் வந்து கட்சியை வளருதா?
ஆமா, அப்படிதான் பார்க்கணும், அப்படிதான் பார்க்கணும்.
அப்படிதான் போயிட்டு இருக்கிற மாதிரி கள சூழல்.
இப்ப ஆனா நம்ம பரப்புரை நம்ம அளவுக்கு நாம் தமிழர் அளவுக்கு யாராலும் பரப்புரை செய்யவே முடியாது.
அது களத்துல பார்க்க வேண்டியது இருக்கு.
பாருங்க, காசுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்கு போட்டு எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. நான் தான் 2 நாள் வெளியே போறதே வீட்டுல வந்து பாத்துக்கிறோம், வேலை இருக்கு, அதை பாத்துக்கிறோம், அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஆனா இங்க 10 பேர் 10 நாள் இருந்தாங்க, 5 நாள் இருந்தாங்க. பாக்குறேன், காலையில நான் இரவு வரைக்கும் பரப்புரை செய்யறாங்க. மிரண்டு மிரண்டு போகணும் நம்ம. இப்ப புரியுதா? அப்ப அவங்களுடைய வேலையெல்லாம் பார்க்கும்போது நம்ம திருப்பி நம்ம நாள் யூடியூப்ல பேச ஒரு கருத்து பதிவு போயிடும். ஆனா காலைல எந்திரிச்சு இரவு வரைக்கும் வெயில்ல கஷ்டப்பட்டு உழைச்சி வேலை செஞ்சு சாப்பிடாம இல்லாம இப்படி வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி எந்த கட்சிக்காரும் வேலை செய்ய மாட்டாங்க.
இல்ல, அது களத்துல நிலவரம் நமக்கே தெரியுது, சுற்றுப்பயணம் போகும்போதே தெரியுது.
புரியுதா? அது வந்து நமக்கான இது நம்ம அருகில் இருந்து பார்க்கக்கூடிய வந்து ஒரு நாள் நமக்கு அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. வெற்றி கொடுப்பாங்க.
இப்ப அடிக்கடி செய்தி ஊடகங்கள்ல வந்து காட்டப்படுறது, முதலமைச்சரோட தலைமையில 3000 பேரு, அமைச்சர் தலைமையில 2000 பேரு, 500 பேரு, இப்படி கொத்து கொத்தா வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து திமுக கிளம்பிட்டாங்க, மாற்று கட்சியில இருந்து விஜய் கட்சி கிளம்பிட்டாங்க, அப்படிதான் பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
கொத்து கொத்தா சாமி குத்தம் கொடுத்தாங்களா? சாமி குத்தம் வீட்டுல நான் சாமி குத்து வச்சிருக்கேன், பாத்ரூம் சாமி எல்லாம் வச்சிருக்கேன், சாமி குத்தோட போய் காமெடி பண்றாங்க.
கொத்து கொத்தா போயிட்டு இருக்கோம்.
இங்க 6 மாசம் முன்னாடி ஒருத்தன் நடத்திட்டு போறாங்க, அவன் 3 மாசம் முன்னாடி ஒருத்தன் நடத்திட்டு இருப்பாங்க. அவன் ஏற்கனவே சேர்ந்துட்டாங்க போய்
இல்ல, அது நான் கண் கூட பார்க்க முடியுது.
திருப்பி திருப்பி சேர்றாங்க. இப்ப என்ன தெரியுமா, மாநாடு படத்துல கூட ஒரு 10 தடவை லூப் போறதுன்னா
இல்ல, லூப்நெட்ல ஒரே சம்பவம் ஒரு இடத்துல இருந்து ஆரம்பி.
ரிப்பீட் இவங்க வர்றாங்க, விலகுறாங்க, திருப்பி வச்சு விலகுறாங்க, திருப்பி சேர்றாங்க, திருப்பி வராங்க, விலகுறாங்க, திருப்பி சேர்றாங்க, ரிப்பீட். அப்படி திருப்பி திருப்பி எத்தனை தடவை சேர்றாங்க? இந்த மாதிரி சென்னை தலைவர் வந்து சேர்றாங்க, திருப்பி ஸ்டாலின் தலைமை சேர்றாங்க, அடுத்து முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமை சேர்வாங்க. என்ன எங்களை மக்கள் எங்க இருக்காங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவங்க போன பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. பொய் செய்தி எது போறோம் எதுவா இருந்தாலும் யாரு இதோட காரணம் தெரியுமா? அண்ணா செந்தில் இருக்காங்கல்ல, அவர் 4000 பேர் கொடுத்தாங்க.
ஆமா, அவர் கணக்குல வீக் அடைஞ்சது, அதுதான் சொல்ல வரணும்.
சென்னையில வந்து நின்றுட்டு ரோட்டு எத்தனை பேர் இருப்பான் அன்னைக்கு? 4000 பேர் இருப்பான் அப்படின்னு கணக்கு எழுதி கொடுத்த மாதிரி 4000 பேர் அந்த அரங்கத்திலே அவங்களுக்கு முடியாது. 4000 பேர் எங்க லிஸ்ட் இருக்கீங்க? 4500 பேருடைய அந்த உறுப்பினர் அட்டை நானே கட்சியில் பேசுறேன், நானே திமுக பேசுறேன், இன்னும் நீங்க வாங்க நான் சொல்றேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தீவில் நன்று அப்படிங்கிற சிறப்பாக ஒரு சேனல் வச்சிருக்காங்க. தமிழ் தேசிய வலையொலி மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய பெரிய ஆதரவு கொடுங்க. மிகப்பெரிய தமிழ் தேசிய ஊடகமாக சேனலை.
நன்றி.